நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் தமிழ்நாட்டில் உள்ள நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த தேவி சிவசாரதா. நான் 2005ஆம் ஆண்டு பகவத் தர்மத்தில் இணைந்தேன். அன்று முதல் நான் அனைத்து நிகழ்வுகளிலும் ஹோமங்களிலும் தவறாமல் கலந்து கொண்டிருக்கிறேன். உண்மையாகவே ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அனுகிரகத்திற்கு பிறகு என் வாழ்க்கையே ஒரு அற்புதமாக மாறியது. 2014ஆம் ஆண்டில் எனக்கு நடந்த ஒரு மகத்தான ஆரோக்கிய அற்புதத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எனக்கு அடிக்கடி தலைவலி வர தொடங்கியது. அது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே சென்றது. ஆரம்பத்தில் அது சிறிய பிரச்சனை என்று நினைத்து நான் அதை புறக்கணித்தேன். இருப்பினும் ஒரு நாள் தலைவலி மிகவும் கடுமையாகி நான் மயங்கி விழுந்தேன். உடனடியாக என்னை ஒரு மருத்துவரிடம் விரிவான பரிசோதனைக்காக அழைத்துச் சென்றனர். மேலும் அவர்கள் மூளை ஸ்கேன் செய்யுமாறு அறிவுறுத்தினார். மருத்துவர்கள் என் மூளையில் இரத்த உறைவு இருப்பதை கண்டறிந்து உடனடியாக மருத்துவமனையில் சேருமாறு கூறினர். அந்த இரத்த உறைவிற்கான சரியான காரணத்தை அவர்களால் கண்டறிய முடியவில்லை. அடுத்தடுத்த ஸ்கேன்களில் இரத்த உறைவின் அளவு அதிகரித்து வருவதை காட்டியது. மேலும் அதை அகற்ற அவசரமாக அறுவை சிகிச்சை செய்யுமாறும் மருத்துவர்கள் அறிவுறுத்தினர். அறுவை சிகிச்சையின் போது மருத்துவர்கள் இரத்த உறைவுக்கு அருகில் ஒரு நீர்க்கட்டியை கண்டுபிடித்தனர். அதை அவர்களால் பாதுகாப்பாக அகற்ற முடிந்தது. இந்த மிகவும் சவாலான காலகட்டம் முழுவதும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக இருப்பை என்னால் உணர முடிந்தது. மனதளவில் நான் அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருந்தேன். அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிந்தது. அறுவை சிகிச்சைக்கு பிறகு என்னால் சாதாரணமாக பேச முடிந்தது. இது தெய்வீக அருளால் மட்டுமே சாத்தியமானது என்று மருத்துவர்கள் என்னிடம் கூறினர். என் உயிரை காப்பாற்றி ஒவ்வொரு அடியிலும் என்னை பாதுகாத்த ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு நான் என்றென்றும் நன்றி உள்ளவளாக இருக்கிறேன். எப்போதும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் சேவையில் இருப்பேன். தங்களது பொற்பாத கமலங்களே சரணம்.